என் மனசு போற போக்க பார்க்கிறேன்.
உன் மனசு தங்கமான மனசியா? உனக்கு என்ன
அதை எந்த மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
மனசாட்சிக்கு பயந்து நடக்கிறவன் தான் மனுஷன்.
அடுத்தவங்க யாரையும் நான் சொல்ல விரும்பல.
எதுக்குன்றேன்?
பொய்யக்கரைப்பட்டி ஊருக்குள்ள யாரையும் நான் சொல்ல விரும்பல.
ஓ மனசு துற, ஓ மனசு போற போக்க பார்க்கிறேன், உந்தன் மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
நான் அடுத்தவங்க யாரையும் நான் சொல்ல விரும்பல.
இந்த ஊருக்குள்ள யாரையும் நீ சொல்ல விரும்பல.
ஏ மனசு,
ஓ மனசு போற போக்க பார்க்கிறேன், உந்தன் மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
ஓஹோ,
சொல்லட்டுமா ஆசைய?
சொல்லு.
நான் பள்ளிக்கூடம் போகாமலே பாசு பண்ணணும், எந்த காலேஜிலும் சேராமலே பட்டம் வாங்கணும்.
எது
நான் பள்ளிக்கூடம் போகாமலே பாசு பண்ணணும், எந்த காலேஜிலும் சேராமலே சிரமமேது இல்லாமலே வேலை கிடைக்கணும்.
நொட்டு வாங்க.
உடம்பு வலிக்காம சிரமமேது இல்லாமலே வேலை கிடைக்கணும். அந்த வேலையையும் செய்யாமலே சம்பளம் கிடைக்கணும்.
ஏய், ஓ மனசு, ஓ மனசு போற போக்க பார்க்கிறேன், உந்தன் மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
இப்படி என் மனசு
ஆத்தா மண்ணையம்மா,
கடனை உடனே வாங்கியாச்சும் உடம்ப தேத்தணும். இந்த கடன்காரன் வந்து நின்னா
இது நியாயம். திருப்பி கொடுக்கணும்.
காசு இருந்தா தானே ஐயா. கடனை உடனே வாங்கியாச்சும் உடம்ப தேத்தணும். அந்த கடன்காரன் வந்து நின்னா முதுக காட்டணும். கடையில் உள்ள பொருள்கள் எல்லாம் சும்மா கிடைக்கணும்.
தம்பி துரை, எப்பவுமே வாயில பாடணும். இந்த கடையில் உள்ள பொருள் எல்லாம் சும்மா கிடைக்கணும்னே, அது என்ன மளிகை கடையா, இல்லை ஜவுளி கடையா, இல்லை தீபாவளி வரப்போது பட்டாசு கடையா, ஸ்வீட்டு கடையா, எந்த கடை? மந்தையம்மனை குழப்பப்படாதா இல்லையா?
ஆமா, திருமண பக்கம்லாம் கடையா இருக்கு. கடையில் உள்ள பொருள்கள் எல்லாம் சும்மா கிடைக்கணும்.
எந்த கடை?
டாஸ்மாக் கடையில் உள்ள சரக்கு எல்லாம் சும்மா கிடைக்கணும்.
அட பாவியலா, காசு கொடுத்து வாங்கும் போதே நாடு இந்த கேதியில் கிடக்கு. சும்மா கிடைச்சதுன்னா நீ நாடு சுடுகாடுதாண்டா,
கொஞ்சம் கொஞ்சமா போறது மொத்தமா போயிட்டு போறான்.
கொன்றுங்க.
டாஸ்மாக் கடையில் உள்ள சரக்கு எல்லாம் சும்மா கிடைக்கணும். வேற கஷ்டம் ஏது இல்லாமலே வாழ்க்கை அமையணும். படி ஏ மனசு
அட ஓ மனசு போற போக்க பாக்குறேன், உந்தன் மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
சினிமா நடிகை நான் இந்த ஆறாவ கல்யாணம் பண்ணேன்.
எப்பாடா உன் அக்கிரமத்துக்கு ஒரு அளவு இல்லையா? நீ சொன்னதப்பறம் நான் ஏத்து தொலைச்சி விட்டுட்டேன். இப்ப சொன்ன பாரு, இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியாது.
என்ன?
சினிமா நடிகை
நயன்தாராவை கல்யாணம் பண்ணணும்.
உங்க முகரக்கட்டைக்கு நயன்தாரா கேக்குது.
உங்க மனசுல உள்ள வேதனை என்னன்னு எனக்கு நல்லா தெரியுதுங்க.
என்ன?
என்னடா தொர்ராஜ் ரேஞ்சுக்கு போயும் போயும் நயன்தாராவை விரும்புறானே.
உங்களுக்கு நயன்தாரா போயும் போயுமா?
போயும் போயுமா?
உனக்கு நயன்தாரா கிடைக்காது.
வேற
அதுல தாராவை கட் பண்ணு.
செல் நம்பர் இருக்கா?
நம்பர் அதுதான்.
ஏங்க அந்த பொண்ணை நான் விரும்பினேன்?
நாடக உலகத்துல புள்ளைய சூப்பர் சூப்பரா லட்டு லட்டா இருக்கு.
என்ன சொல்றீங்க?
இருக்கு.
புதுக்கோட்டைக்குள்ள இறங்கிட்ட சமூகவள்ளி, கௌசல்யா, சோதியா, ஆகா, ரஞ்சனி,
இறங்கிட்டா? ஓஹோ, அடாடா,
ஹலோ,
ஆர்த்தி, எப்படி பிள்ளை லட்டு லட்டா.
ஏங்க பொண்ணு பார்த்தது முதல்ல நாடக உலகத்துல தாங்க.
அப்புறம் ஏன் அப்புறம் யாரை பார்த்த?
யார் பொண்ணு தெரியுமா?
யாரு?
புதுக்கோட்டை சமூகவல்லி.
ஏய் அக்கா இல்ல ஆளுச்சு லட்டு எனக்கா புள்ள அந்த ஏன் அப்புறம் அந்த பிள்ளை கட்டல?
அவங்கள தான் எனக்கு பொண்ணு பார்த்தது. ரெண்டு பேர் ஜாதகத்தையும் கொண்டு போய் ஜாதக காட்டை காமிச்சேன்.
சரி,
அவர் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்துட்டு சொன்னார் பாருங்க, 9
என்னன்னு? ஏய்
யாரு?
பொருத்தம் குறையாம இருக்கு.
9 பொருத்தம், 7 இருந்தாலே போதும். 9னா தாராளமா செய்யலாம்.
எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி தெருவில் போனோம்.
தெருவில் தான் போகணும்.
ஹலோ, நல்ல வார்த்தை சொல்லுங்க.
என்னங்க?
ஊருல போறவன் தெருவில் போகாம இருக்கணும். ரோட்ல வீட்டுக்குள்ளே இருக்கும்.
ஊரே கண்ணு, ஊர் கண்ணே பட்டு போயிடும்.
படும் படும்.
அப்படி ஒரு பொருத்தம்.
அப்புறம் ஏன் கட்டல?
பொண்ணு பார்த்தாச்சு, பேசி முடிச்சாச்சு, கல்யாணம் ஒரு வாரம் தான் இருக்கு. அப்பதான் தெரியும் அது நமக்கு தங்கச்சி முறை வேணுமா.
ஐயய்ய, டேய்
நான் பரவாயில்லன்ட்டேன். இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுக்கு இந்த பொண்ணு இல்லைன்னா என்ன?
பரவாயில்ல, வேற ஒண்ணு பாப்போம்னு.
அப்புறம் தான் சினிமா நடிகை நயன்தாரா.
ஆமா துரை, நயன்தாராட்டா அப்படி என்ன ஸ்பெஷலு?
என்னங்க உலகமே மயங்கி போய் கிடக்கு, நான் மயங்க கூடாதா?
அது சரி, அப்படி என்ன விசேஷம்?
அப்படி கேட்குறீங்களா? இப்போ ஒரு திருமணம்னு ஒன்று நடந்தா குழந்தை பிறக்க எவ்வளோ நாள் ஆகும்?
அந்த ஆத்தா மந்தயமன் கொடுக்கும்போது தான் என்ன இருந்தாலும் 10 மாசம் கணக்கு.
ஆகும்ல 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 ஆகும்லங்கிறேன்.
ம் ம் டேய் ஆகும்.
அப்புறம் எப்படி நயன்தாரா 6 மாசத்துல ரெட்டை பிள்ளை பத்துச்சு?
டேய் பைத்தியக்காரா, அது அப்படின்னா ஏற்கனவே லோடு ஏத்துன வண்டின்னு அர்த்தம்.
நான் தான் யோகாக்காரன்.
யோகாரனா என்னடா?
ஆமா, நம்ம எப்போ கொத்தனார் பிடிச்சி சித்தாள் பிடிச்சி மணல் வாங்கி செங்கை வாங்கி வீடு கட்டி பால் காய்ச்சி
அப்ப எவனாவது கட்டியிருப்பேன், அதுல குடி போலான்னு பாக்குறேன்.
சினிமா நடிகை நயன்தாராவை கல்யாணம் பண்ணணும்.
பண்ணிக்கோ,
பொய்ப்பணமா 1000 ரூபா நீங்க எழுதணும்.
வாங்கிக்கோ.
ஒன்னு எடுத்தா இலவசமா ஒண்ணு கொடுக்கணும்.
டேய் இலவசம் இலவசம்னு போய் தாண்டா அந்த நாடே நாசக்கேடா கிடக்கு. கல்யாணத்துலயுமாடா இலவசம்?
ஏங்க ஆடி மாசம் மட்டும்தான் தள்ளுபடி போட்டாங்க,
இப்ப மாசம் மாசம் தள்ளுறாங்க.
தள்ளுறாங்க.
வாசப்படையிலன்னா தள்ளி விட்டுருவாங்க.
ஒரு சேலை எடுத்தா, ஒரு வேஷ்டி எடுத்தா,
ஜாக்கெட் இலவசம், சட்டை இலவசம். ம் தெரியும், பொண்டாட்டி,
இந்த மனைவிங்கிறது யாரு தெரியுமா? யாரு? ஷாபாஷ். பொண்டாட்டினா யாரு?
மனைவி.
Very good. மனைவினா யாரு?
பொண்டாட்டி.
மைக் எடுத்து மண்டையை பொளந்து விடுவேன்.
ஏன் மண்டாட்டி வச்சு பொண்டாட்டிய மண்டையை போட்டு?
உங்களை சொல்றேங்க, மனைவினா யாரு தெரியுமா?
யாரு?
சொந்த பந்தம், கூட பிறந்தவங்க எல்லாரையும் விட்டுட்டு முகம் தெரியாத நம்மளை மட்டும் நம்பி தாலி கட்டிக்கிட்டு வந்து
நம்ம போட்டோம்ங்கிற ஒரு காரணத்துக்காக 3 முடிச்சு போட்டோம்ங்கிற ஒரு
என்ன போட்டான்? நல்ல வேலை.
போட்டோம்ங்கிற ஒரு காரணத்துக்காக
ஆமா, நம்ம கூடவே வாழ்ந்து நமக்காக வாழ்ந்து அழுது சிரிச்சு சாகுறாளே.
நம்மளை மட்டும் நம்பி தாலி கட்டிக்கிட்டு வந்து நமக்காண்டி ஒரு டஜன் பிள்ளைய பெற்று,
ஆமா, ஒரு லட்சம் பெப்பாக அதனை பிளா கொட்டையா பிதுக்கி பிதுக்கி தள்ளுறதுக்கு ஒன்னோ ரெண்டோ அவ்வளவுதான்.
குழந்தைய பெற்று ராத்திரி 12 மணிக்கு தண்ணியை போட்டு போய் கதவை தட்டினாலும் அந்நேரத்தில் எந்திரிச்சு ஒரு போடு போட்டு சாப்பாடு கை கால் அமைக்கிட்டு நமக்கு நல்லது கெட்டது பார்க்கறது யாரு?
ம், ஆஹா, பொண்டாட்டி தான்,
அதே சமயம் இரவுடு பார்க்காம பகல் இல்லாமல் வெயில் இல்லாமல் மழைன்னு இல்லாமல் அந்த குடும்பத்துக்காண்டி உழைக்கிறது ஆம்பளை.
நம்ம தான்.
இப்போ நமக்கு ஒரு இலவசம் வேணுமா வேண்டாமா?
கண்டிப்பா வேணும்.
அதனாலதான் எனக்கு நான் கேட்கிறேன்,
அப்படி என்னதான் கேட்குற?
ஒன்னு எடுத்தா இலவசமா ஒண்ணு கொடுக்கணும், மகளை கட்டினா மாமியார சும்மா கொடுக்கணும்.
அந்த உருட்டுக்கட்டை எடு, இவன் மண்டையை புழக்கிறேன். மனுஷனாடா நீ? மாமியாங்கிறது பெத்த தாய் மாதிரி இல்லையா? நம்ம மட்டும் என் பொண்டாட்டியை நீ வந்து ஏண்டி எங்கள் ஆத்தால போய் நீ உன் அத்தைன்னு கூப்பிடாத, உன் அம்மானு கூப்பிடுன்னு சொல்கிறோமே, பொண்டாட்டியுடைய அம்மா நமக்கு அம்மா இல்லையா?
மன்னிக்கணும், இனிமேல் எந்த மேடையிலும் இந்த மாதிரி சொல்ல மாட்டேன்.
சொல்லாத.
வாயில போடவா?
மாமியா வேலையா?
ஏன் வாயிலங்க தவறா சொல்லிட்டல்ல.
போட்டுக்க. மாமியா இல்லை என்ன பண்ணுவ?
குழந்தையா இருக்கும்ல.
சண்டாங்களா? இந்த நாட்டில் கொழுந்தியால கேலிக்காரியாவே ஆக்கிட்டாங்க. இன்னும் சில பேர் கொழுந்தியால நக்கல் பண்றேன், அவளை வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், அவளை கட்டிக்கணும்னு நினைக்கிறேன். அது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? அது அவளுக்கு பேர் கொழுந்தியா அல்ல, உண்மையான பேர் என்ன தெரியுமா?
அப்புறம்
அவளுக்கு பேர் குழந்தையா. அப்படின்னா நமக்கு கல்யாணம் பண்ணி நமக்குன்னு ஒரு குழந்தை பிறந்து நம்ம மடியில் அது தவள வரைக்கும் குழந்தை இல்லைங்கிற வருத்தம் தெரியாம நம்ம கூட குழந்தையா இருந்து பேச்சு துணைக்கு இருக்கிறவதான் குழந்தையா அப்படின்னு சொன்னவளை போய் குழந்தையான்னு ஆக்கி விட்டீங்களாடா பாவிகளா.
மன்னிக்கணும், இதுக்கு இவ்வளவு பெரிய விளக்கம் இருக்குங்கிற இன்னைக்கு தாங்க தெரியும்.
இருக்குதுன்னு நான் சொல்றதில்ல, சொல்லாத.
இனிமேல் எந்த மேடையிலையும் சொல்ல மாட்டேன். வாயில போடவா?
கொழுந்தியா வயலி போடா.
அட ஏன் வாயில தாங்க.
கொழுந்தியாவும் இல்லை.
மாமனாராச்சும் இருப்பாரா இல்லையா?
பைத்தியக்காரா, மாமனார் இல்லாத வீடுங்கிறனால நான் தானே உனக்கு முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வச்சேன், மறந்துட்டியா?
சபாஷ். ஏங்க நீங்க இருக்கல, அப்புறம் எனக்கு எது கல்யாணம்?
இப்ப என்ன செய்யலாம் இருக்க?
என் மனசு என் மனசு போற போக்க பாருங்க.
ஓ மனசு போற போக்க பார்க்கிறேன், உந்தன் மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
வருஷத்துல எல்லா நாளும் நாடகம் நடக்கணும்.
அத கேளு, வருஷத்தில எல்லா நாளும் நாடகம் நடக்கணும்,
அந்த நாடகத்துக்கு எங்களை தாங்க கூட்டி வரணும்.
அந்த நாடகத்தில் நம்மளையும் கூட்டி வருகணும்.
ராத்திரிக்கு சோறு போட்டு தூங்க சொல்லணும், ராத்திரிக்கு சோறு போட்டு படுக்க
எது?
அப்ப நாடகம் ஆட மாட்டியா?
ஆஹா.
சோத்தை தின்னுட்டு தூங்குவியா? ஆ.
காலையில என்னை மட்டும் தனியா கூட்டிக்கிட்டு போய்
அப்படியே அந்த கம்மாக்கரையில வச்சு உரி உருன்னு உரிச்சு.
ஆஹா, என் ஆசை வேற.
ஆ. என்ன?
காலையில கை நிறைய சம்பளம் கொடுத்து போக சொல்லணும். என் மனசு போல யாருக்கும் போக கூடாது.
அதே
ஐயா, என் மனசு போல யாருக்கும் போக, அப்படி போனதுன்னா நம்ம நாட்டுக்கு அது உதவாது.
போகக்கூடாது, அது உதவாது.
செய்யும் தொழில் தெய்வம் என்று மதிச்சு நடக்கணும்.
நாம செய்யும் தொழில் தெய்வம் என்று மதிச்சு நடக்கணும்.
நம் நாடு உயர வீடு உயர நன்கு உழைக்கணும். நம் நாடு உயர வீடு உயர நன்கு உழைக்கணும்.
நம் நாடு உயர வீடு உயர நன்கு உழைக்கணும்.
நம் நாடு உயர வீடு உயர நன்கு உழைக்கணும்.